சீன அரசர் சிங் ஹாங் ஹோவும் இந்திய அரசர் குத்தீஸ்வரரும் ஒன்றாகச் சேர்ந்து ஆயுதத்தின் மூலம் எலும்புக்கூடு அரசனை அழித்து விடுகின்றனர்.
எலும்புக்கூடு அரசன் சுக்கு நூறாக அழிந்து விட்டான். எலும்புக்கூடு அரசன் அழிந்து விட்டான்.
ம், என்ன ஆச்சு இவனுங்களுக்கு?
ஏ என்ன எலும்பு கூடு சாஞ்சு விழுந்துட்டானுவ.
எலும்புக்கூடு அரசனே அழிஞ்சதுனால அவனை சார்ந்து இருக்கிற எல்லா எலும்புக்கூடுகளும் அழிய ஆரம்பிச்சிட்டானுவ.
அடேங்க அப்பா, இவனுவெல்லாம் கொத்து கொத்தா கீழே விழுறத பார்த்தா என்ன ஆனந்தமா இருக்கு. ஏ, ஏ, நட்புக்கு ஒரு பிரச்சனைனா இந்த பூமாரி சும்மா விட மாட்டா. அப்படியா? ஏ குட்டி ஆவி, நீ எங்க ஓடுனாலும் உன்னை விட மாட்டேன். அச்சச்சோ. யா சுக்கி, என்னப்பா எலும்பு கூடுகள்லாம் கண்ணாடி கிளாஸ் கீழே போட்ட மாதிரி உடைஞ்சு விழுறானுவ.
ம், அப்படின்னா எலும்புக்கூடு அரசனை அழிச்சிட்டாவளா?
வாய்ப்பே இல்ல. ம், என்னப்பா இவ மாயமா மறைஞ்சிட்டா? யா சுக்கி, உலகத்துல இருக்கிற எல்லா எலும்பு கூடுகளும் டப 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 டபன்னு கீழே விழுந்து உடையறானுவப்பா.
ஆமாடி பூமாரி, எலும்புக்கூடு அரசை அழிஞ்சதுனால உலகத்துல இருக்கிற எல்லா எலும்பு கூட அழிய. இந்த சத்தம் சித்தி சிறுத்தை குட்டி, சிறுத்தை குட்டி, சிறுத்தை குட்டி. என்னாச்சு என்னாச்சு? ஓ my God, எல்லா எலும்பு கூட அழிஞ்சதுனால டைனோசர் எலும்பு கூட அழியுது அடுக்கு. என்னது மோதிரம் எரிஞ்சு சாம்பல் ஆயிருச்சு. அவ்வளவுதான், அந்த மோதிரத்தோட நோக்கம் முடிஞ்சுது. அதனால அது எரிஞ்சு சாம்பல் ஆயிருச்சு. இனி யாராலையும் அந்த மோதிரத்தை பயன்படுத்த முடியாது. இந்த மோதிரத்தோட சேர்ந்தே டைனோசர் எலும்பு கூடும் அழிஞ்சிருச்சு. சிறுத்தை குட்டி, சிறுத்தை குட்டி.
ஏ சுக்கி, அழாதப்பா.
சிறுத்தை குட்டி. உலகம் பழைய நிலைமைக்கு திரும்பிருச்சுன்னு மக்கள்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறவன்னு நினைக்கிறேன்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சுமார் பல நாட்களாக எலும்புக்கூடு அரசனிடம் சிக்கிய நமது உலகம் இன்று முழுமையாக சுதந்திரம் பெற்று விடுவிக்கப்பட்டுள்ளது. எலும்புக்கூடு அரசன் அழிந்த காட்சிகள் எமது சேனலின் ட்ரோன் கேமரா மூலியமாக பிரத்யேகமாக நமக்கு கிடைத்துள்ளது. எலும்புக்கூடு அரசன் அழிந்த செய்தியை கேட்டு மக்கள் அனைவரும் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகின்றனர். ஐயா, எலும்புக்கூடு தொல்லை இனி இல்ல. ஆ பல்லேலக்கா பல்லேலக்கா. அப்பாடி, அப்போ சீக்கிரமா பள்ளிக்கூடத்தை திறந்து போர்ஷன்ஸை சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஐயா சீன அரசரே, குத்தீஸ்வரர் அரசரே, பரவாயில்லையா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து எலும்பு கூட அரசனை அழிச்சு இந்த உலகத்தை பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்திருக்கீங்க.
பொறுமையாக இருங்கள், இன்னும் யுத்தம் முழுமையாக முடியவில்லை.
கறிக்கடையில எலும்ப வெட்டுற மாதிரி எலும்பு கூட அரசனை வெட்டி போட்டு வச்சிருக்கீங்க. இன்னும் யுத்தம் முடியலன்னு என்ன தம்பி காமெடி பண்ணிட்டு இருக்கிய? ம், ஆமா ஆமா, நம்ம குத்தீஸ்வரரே தமாஷு பண்றாரு, தமாஷு. ஏ ஆண்டவா, என்ன நாத்தம் அது? ஏ ஆண்டவா, எல்லாரும் இங்க கொஞ்சம் பாருங்க.
ஓ, அம்மாடி, அண்ணா எலும்பு கூடல இருந்து புகையா வருது. எம்மாடி.
சீன அரசே சிங்கங்கு, உங்களுக்கு என்ன ஆச்சு? யபா, உங்க ரெண்டு பேருக்கும் என்னப்பா ஆச்சு?
ஐயா அரசர்களே, நீங்க தான் எலும்பு கூட அரசனை அழிச்சிட்டீங்களே, பிறகு உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சு?
அனைவரும் நாங்கள் சொல்வதை சற்று பொறுமையாக கேளுங்கள். நாங்கள் எலும்புக்கூடு அரசனின் எலும்புக்கூடு உடலை மட்டுமே அழித்தோம். அவனின் ஆன்ம சக்தியை யாம் அழிக்கவில்லை.
என்னது ஆன்மாவை அழிக்கலையா? என்ன தம்பி சொல்றிய, புரியலையே.
பத்திரகாளி, எலும்புக்கூடு அரசன் என்பவன் அவனின் ஆன்ம சக்தி மற்றும் எலும்புக்கூடு இவை இரண்டும் சேர்ந்துதான் எலும்புக்கூடு அரசனாக உருவெடுக்கிறான். நாங்கள் இருவரும் ஆயுதத்தை பயன்படுத்தி அவனின் எலும்புக்கூடு உடலை மட்டுமே அழித்துள்ளோம். ஆனால் அவனின் ஆன்ம சக்தியை யாம் இன்னும் அழிக்கவில்லை.
அப்ப சரி சாமி, சீக்கிரமா அந்த ஆன்மாவையும் சேர்த்து அழிச்சிருங்க.
எலும்புக்கூடு அரசன் ஆன்ம நிலையில் இருக்கும்போது சாதாரண நிலையை விட ஆயிரம் மடங்கு பல சக்திகளோடு பலமாக காணப்படுவான். ஆன்ம நிலையில் பல சக்தி வாய்ந்த அவனை எம் இருவரால் அழிக்க இயலாது.
அப்போ அந்த ஆன்மாவை யாரு சாமி அழிக்கிறது?
அந்த எலும்புக்கூடு அரசனின் ஆன்ம நிலையை அழிக்கும் ஒரே ஆள் அமெரிக்காவைச் சார்ந்த அனபெல்லா.
அம்மாடி, அனபெல்லாவா? வாட், அனபெல்லாவா? அப்படின்னா எலும்பு கூட அரசனோட ஆன்மாவை அழிக்கிறதுக்கு நாம அனபெல்லாவை கூண்டுல இருந்து திறந்து விடணுமா?
ஆம் கோபால் வர்மா, அனபெல்லா என்பவள் சாத்தான்களின் தலைவி மற்றும் பேய்களின் அரசி. எலும்புக்கூடு அரசனால் அனபெல்லாவின் ஆக்ரோஷத்தை சமாளிக்க இயலாது. எனவே எலும்புக்கூடு அரசனின் ஆன்மாவை அழிக்கும் ஒரே சக்தி நீங்கள் கூண்டில் அடைத்து வைத்திருக்கும் அனபெல்லா மட்டும்தான்.
அ- அ- அம்மா, அதெல்லாம் இருக்கட்டும், உங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சு?
எலும்புக்கூடு அரசன் அவனின் ஆன்ம சக்தியின் மூலம் எங்கள் இருவரையும் அவனின் விஷ சக்தியால் தாக்கியுள்ளான். அவனின் விஷவாயு சக்தியால் நாங்கள் இன்னும் சிறிது நேரத்தில் மரணிக்கப் போகிறோம். பேராண்டி பிங் ஹாங்ஹு, அழாதே. இவ்வுலகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் உலகத்தில் செய்ய வேண்டிய காரியம் இருக்கும். அக்காரியம் முடிந்த பிறகு அவர்கள் இவ்வுலகை விட்டு சென்று விடுவர். இதுதான் உலக நீதி. மனிதன் பிறப்பதும் இறப்பதும் அனைத்தும் இயற்கையே. சீன அரசரான நானும் இந்திய அரசனான குத்தீஸ்வரரும் எலும்புக்கூடு அரசனின் எலும்புக்கூடை அழிக்கும் கடமை எங்களிடம் இருந்தது. அக்கடமையை முடித்து யாம் வெற்றி பெற்றுள்ளோம். கடமையை முடித்த பிறகும் இவ்வுலகில் நிலைத்திருப்பது நியாயமாகாது.
சீன அரசே, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் உங்க கதையை கேட்டுதான். ஆனா உங்களை இந்த கோலத்துல பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பேராண்டி பிங் ஹெங்ஹு, அழாதே. யாம் இருவரும் இவ்வுலகை விட்டு பிரிந்தாலும் உங்கள் நினைவுகளில் நாங்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருப்போம்.
யபா யபா பெருசு, என்னப்பா சீன அரசர் என்னென்னமோ சொல்றாரு?
ஆம் குத்தீஸ்வரா, சீன அரசர் சொல்வது அனைத்தும் உண்மையே.
யபா, பேச்சுக்கு பேச்சு பெருசு பெருசுன்னு கிண்டல் அடிச்சாலும் என் மனசுக்குள்ள உன் மேல பாசம் இருக்குப்பா.
அதை நான் அறிவேன் குத்தீஸ்வரா. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை இன்று செய்துள்ளதை எண்ணி நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக உள்ளோம். இதே மகிழ்ச்சியோடு இவ்வுலகத்தை விட்டு புறப்படுவதே உசித்தமானது. குத்தீஸ்வரா, நீ என் வம்சத்தினை சார்ந்தவன். நீ இந்த எதிர்கால கட்டத்தில் நேரத்தை செலவிடுவதை விட உன் கடந்த காலத்துக்கு சென்று குருகுலத்தில் பயின்று வில்வித்தை கற்று பெரிய வில்லாளனாக மாறுவாயாக.
நிச்சயம்பா, கண்டிப்பா குருகுலம் போறேன்.
மக்களே, நாங்கள் இருவரும் விடை பெறும் காலம் வந்துவிட்டது. நாங்கள் கிளம்புகிறோம். அனபெல்லாவை விடுவித்து எலும்புக்கூடு அரசனின் ஆன்மாவை அழிப்பது இனி உங்களின் கடமை. ஆனால் எதற்கும் ஜாக்கிரதையாக இருங்கள். அனபெல்லாவின் ஆக்ரோஷம் மனிதர்களையே அழித்துவிடும். நாங்கள் வருகிறோம்.
நாங்கள் வருகிறோம்.